Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் ஆறு பகுதி ஒன்றில் நிகழ்கலை உரைநடை. இது எப்படின்னா நம்மளுடைய டான்ஸை பற்றி, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் அதை பற்றி சொல்கிறது. கரகாட்டம் பன்னெடுங்காலமாக மக்களால் விரும்பப்படும் மரபார்ந்த கலைகளில் ஒன்றே கரகாட்டம். கரகம் என்னும் பித்தளை சொம்பினை சிறிய குடத்தையோ தலையில் வைத்து தாளத்திற்கேற்ப ஆடுவது கரகாட்டம். இந்த நடனம் கரகம், கும்பாட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. நையாண்டி மேள இசையும் நாகாசுரம், தவில், பம்மை போன்ற இசைக்கருவிகளும் இசைக்கப்படுகின்றன. நீரறு வரியாகக் கரகத்து புறமொன்று என்று புறநானூறு பாடலடியில் கரகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. சிலப்பதிகாரம் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிப்பிடுகிறது. அது இதுவே கரகாட்டத்திற்கு அடிப்படை என்றும் கருதப்படுகிறது. இது தமிழகத்தில் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி முதலிய மாவட்டங்களில் நிகழ்த்தப்படுகிறது. மயிலாட்டம். மயில் வடிவில் உள்ள கூட்டுக்குள் ஒருவர் தன் உருவத்தை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்திற்கேற்ப ஆடும் ஆட்டமே மயிலாட்டம். நையாண்டி மேளம் இசைக்க காலில் கட்டப்பட்டுள்ள சலங்கை ஒலிக்க மயிலின் அசைவுகளை ஆடி காட்டுவார். கரகாட்டத்தின் துணை ஆட்டமாகவும் மயிலாட்டம் ஆடப்படுகிறது. காவடி ஆட்டம். கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்று பொருள். இலங்கை, மலேசியா உட்பட புலம்பெயர் தமிழர் வாழும் பிற நாடுகளுக்கும் காவடியாட்டம் ஆடப்படுகிறது. ஒயிலாட்டம். ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறுதுணியை இசைக்கேற்ப வீசியும் ஒயிலாக ஆடப்படும் குழு ஆட்டமே ஒயிலாட்டம். கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது தனிச்சிறப்பானது. ஆண்கள் ஆடுவதே வழக்கில் உள்ளது. தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி, டோலக், தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. தேவராட்டம், சேர்வையாட்டம். தேவராட்டம் வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் என பொருள் கொள்ளப்படுகிறது. இது ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம். உருமி என பொதுவாக அழைக்கப்படுகிறது. தேவத்தும்பி தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி. எட்டு முதல் பதிமூன்று கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டுமென்பது மரபாக உள்ளது. தேவராட்டம் குறிப்பாக சடங்கு சார்பாக ஆடப்படுகிறது. தேவராட்டம் போன்றே ஆடப்பட்டு வருகின்ற கலை சேர்வை ஆட்டம். ஆட்டக்கலைஞர்கள் சேவை பலகை, சேமைக்களம், ஜால்ரா ஆகிய இசைக்கருவிகளை இசைத்து கொண்டே ஆடுகின்றனர். இதனை இசைச்சார்பு கலையாகவும் வழிபாட்டுக் கலையாகவும் நிகழ்த்துகின்றன. பொய்க்கால் குதிரையாட்டம். போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்த காட்டும் கலைகளில் பொய்க்கால் குதிரையாட்டம் ஒன்று. மரத்தாலான பொய்க்காலில் நின்று கொண்டும் குதிரை வடிவிலுள்ள கூட்டை உடம்பில் சுமந்து ஆடும் ஆட்டமே பொய்க்கால் குதிரையாட்டம். அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படும் இவ்வாட்டம் புரவியாட்டம், புரவி நாட்டியம் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இது மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. பொய்க்கால் குதிரையாட்டத்திற்கு பாடல்கள் பயன்படுத்தப்படுவதில்லை. நையாண்டி மேளமும் நாகசுரமும் இசைக்கப்படுகின்றன. இது ராஜஸ்தானில் கச்சிக்கொடி என்றும் கேரளத்தில் குதிரைக்களி என்றும் அழைக்கப்படுகின்றன. ராஜஸ்தானில் கச்சிக்கொடி என்றும் கேரளத்தில் குதிரைக்களி என்றும் அழைக்கப்படுகின்றன.
தப்பு ஆட்டம். தப்பு என்ற தோற்கருவியை இசைத்து கொண்டே அதன் இசைக்கு ஏற்ப ஆடுகின்ற நிகழ்கலையே தப்பாட்டமாகும். ஆண்களும் பெண்களும் இவ்வாட்டத்தை ஆடுகின்றனர். தப் தப் என்று ஒலிப்பதால் அந்த ஒலியின் அடிப்படையாக தப்பு என்று பெயர் பெற்றது கூறப்படுகிறது. தக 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 தந்தக்க என்று தாளம் பதிலை திமிலை தம்பட்டும் மும்முரசு என்று திருப்புகழ் கூறுகிறது என்று அருணகிரிநாதர் தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்துள்ளார். இதனை பறை என்றும் அழைப்பர். ஒன்றை சொல்வதற்கென்றே பறைதல் இசைக்கப்படும் இசைக்கல்ல தாளக்கருவி பறை. தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருட்களின் ஒன்றாகவும் பறை இடம்பெறுகிறது. புவி புலியாட்டம். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டமாகும். தப்பு மேளத்திற்கேற்ப ஒருவரோ இருவரோ ஆடுவர். தெருக்கூத்து. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படு வரும் கலையே தெருக்கூத்து. இப்பெயர் அது நிகழ்த்த நிகழ்த்தப்பட்ட இடத்தை அடிப்படையாக கொண்டு அமைந்தது. கூத்து இசையுடன் கூடிய உடல் அசைவியலுடன் தொடர்புடையது. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இது இருக்கிறது. இதில் ஒரு கதையை இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வழங்குவர். தெருக்கூத்து மேலாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது. அர்ச்சுன தபசு என்பது மழை வேண்டி நிகழ்த்தப்படுவதாக இருக்கிறது. பொழுதுபோக்கு கூறுகளை பெற்று நாடகமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. இதனை கதகளி போன்ற செவ்வியல் கலையாக ஆக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தோற்பாவை கூத்து. தோலில் செய்து வெட்டு வரைபடங்களை விளக்கின் ஒளி ஊடுருவ திரைச்சிலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் பக்கவாட்டிலும் அசைத்து காட்டி உரையாடலும் பாடியும் காட்டுவது தோற்பவை கூத்து. பாவை குறித்த செய்திகள் சங்க காலம் முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. திருக்குறளில் மரப்பாவையை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவாசகத்திலும் பட்டினத்தார் பாடலிலும் தோற்பாவை கூத்து பற்றிய செய்திகள் காண முடிகின்றன. ஊர் ஊராகச் சென்று நிகழ்த்துகிற கூட்டு குடும்பம் கலையாக தோற்பாவை கூத்து விளங்குகிறது. தோற்பாவை கூத்து கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம் என்னவா என்பனவாகவும் மாற்றம் பெற்றுள்ளது. கூத்தப்பட்டறை நா. முத்துசாமி என்ற கலைஞாயிறு தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர். நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர். இவர் தமிழ்நாட்டின் வழிவழி நாடக முறையான கூத்துக்கலையின் ஒப்பனை முறை, கதை சொல்லும் முறைகளையும் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்கியவர். அதேவேளையில் நாடகத்தில் பயன்படுத்தும் நேரடி இசை முறையை அறிமுகம் செய்து இசையிலும் மாற்றங்களை நிகழ்த்தியவர். இவரின் நாடகத்தை பெரும்பாலும் சமூக அரசியல் மாற்றங்களை பேசின. இந்தியாவில் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நகரங்களிலும் இவரது நாடகங்கள் நிகழ்த்தப்பட்டன. இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றவர். தாமரை திருதான் பத்மபூஷன் விருது. சரிங்களா? எத்திசையும் புகழ் மணக்க. மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் புகழ்மிக்க பகுதியில் ராசராச சோழன் தெரு என்று இன்றும் உள்ளது. இது மாமன்னர் ராசராச சோழன் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட சிறப்பினை உறுத்துகிறது. இது ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாட்டு மலரில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு இயல் ஆறு பகுதி ஒன்றில் நிகழ்கலை நம்மளுடைய ஆட்டங்களை பற்றி பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.